சோதனைகளை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் 4ஆம் வாரம். புனித ஜான் தே பிரிட்டோ மறைப்பணியாளர் மறைசாட்சி விழா. மறையுரை சிந்தனை. இக்காலகட்டத்தில் மக்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் முன்னிறுத்தி இறைவனை தேடுகின்றனர். இது சுயநலத்தின் செயல்பாடே தவிர இறை நம்பிக்கையின் செயல்பாடுகள் அல்ல. நாம் ஆதாயத்தை தேடி அலையாமல் இறைவனை முழு பக்தியோடு நாடுவோம். இறை வார்த்தை மட்டுமே இறைவன் எப்படி இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தும். இறை வார்த்தையை வாசித்து அதன் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தால் நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ முடியும். இன்றைய நற்செய்தியில் இரத்தப்போக்கினால் அவதிப்பட்ட ஒரு பெண் இறைமகன் மீது நம்பிக்கை வைத்தார், வாழ்வு பெற்றார். இத்தகைய உயிருள்ள இறைமகன் மீது நாமும் நம்பிக்கை வைப்போம். நம்முடைய சுயநலத்தை ஒதுக்கி வைத்து இறைவனை தேடி இறைவனில் வாழ்வு பெறுவோம்.